வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய பதவி விலகுவதற்கான காரணத்தை டீட்டெயிலா பேசி பதிவிட்டு இருந்த வீடியோவா. அந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணாங்க, அவங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்துகிட்டாங்க, அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தினாங்க. அப்படி பேசினவங்கள ரெண்டு பேரும் ரொம்ப மிக முக்கியமானவர்களா நான் பார்க்கிறேன். ஒருத்தர் வந்து இன்னைக்கு சினிமா துறையில மிகச்சிறந்த படைப்புகளை பெரிய திரையின் மூலமா விழிப்புணர்வு ஏற்படுத்துற விதத்துல தன்னுடைய படைப்புகளை கொடுத்து கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இயக்குனர். அவர் பேரை வந்து இங்க சொல்ல வேணாம்னு நான் தவிர்த்துக்கிறேன். நான் பேசின கருத்தை எந்த மனநிலையிலிருந்து பேசியிருப்பேன் அப்படின்னு அவர் யூகிச்சு, இது வரைக்கும் நானும் அவரும் பேசினது கூட கிடையாது. அப்படி யூகிச்சு என் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு வாழ்த்துக்களை கூறியது, அதை நினைச்சு எனக்கு ரொம்ப உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் இருந்தது அவர் பேசினது. இன்னொருத்தவங்க சமூக பணியில அக்கறை உள்ள சகோதரி. பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய இறுதி காலத்தை நான் படிச்சிருக்கிறேன், இருந்தாலும் நீங்க பேசணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையோட தான் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க, என்னை தொடர்பு கொண்டு பேசினாங்க, என்கிட்ட வாழ்த்துக்களையும் பகிர்ந்துகிட்டாங்க. அப்போ என்னன்னா, நான் பேசிய ஆஹ் பேச தயங்கிய தலைப்புகள்ல ஆஹ் என்ன பேச சொல்றாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அந்த சகோதரிக்காக நான் பேசணும்னு தோணுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் பாபா சாஹிப்பை பற்றி படிச்சாலும் சரி, அவரை பத்தி பேசினாலும் சரி, எந்த தலைப்புல நான் பேசுறேனோ அதை விட்டு என்னால வெளியில வர்றதுக்கு நான் ரொம்ப தவிப்பேன். அது டக்குன்னு என்னால கடந்து வர முடியாது. அப்படி பேசின பின்னாடியும் ஆஹ் அதுல இருந்து மீள முடியாம நான் தவிக்கிற ஒரு தலைப்பை தான் அந்த சகோதரி இன்னைக்கு பேச சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய இறுதி நாட்களை என்னால எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையா உங்களோட உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறேன். வாங்க பேசுவோம். பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய இறுதி நாட்கள்ல அவரோட உதவியாளரான நானக்சந்த் அவர்கள்கிட்ட பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்ன செய்தியை அவர் பின்னால வெளியிட்டு இருந்தார். அப்போ நானக்சந்த் எழுதிய பாபா சாஹிப் அம்பேத்கரனுடைய இறுதி செய்தியை நான் நானக்சந்த் சொல்ற மாதிரியே உங்ககிட்ட எடுத்து சொல்லணும், அந்த அந்த மொழியின் அடிப்படையில சொன்னாதான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கேன். பத்து வருஷங்களா பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரோட உடல்நிலை நல்ல நிலையில இல்லை. கொஞ்ச காலம் குடல் அலர்ஜினால ரத்த கொதிப்பினாலும் வேதனைப்பட்டிருந்தார். வருஷங்கள் போக போக அவருடைய உடல்நிலை ரொம்ப பாதிக்கிற அளவுக்கு அவருக்கு வந்து நீரிழிவு நோயும் வந்துருச்சு. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாபா சாஹிப்போட நீண்ட நாள் போராட்டங்களும் வேதனைகளும் ஓய்வில்லாத தொடர்ச்சியான படிப்பும் எழுத்தும் அவரோட உடல்நிலை ரொம்ப பாதிச்சது. பாபா சாஹிப் அம்பேத்கர் நடத்திய இயக்கத்தை அவருக்கு பிறகு அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அவ வழி நடத்தக்கூடியவங்க, அவர் நம்பி இருந்த அடுத்த கட்ட தலைவர்களினுடைய நம்பிக்கையற்ற செயல்களினால், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தலைமை பதவிக்கு நடக்கக்கூடிய போட்டியினால, பாபா சாஹிப்போட போராட்டங்களினால், அரசு உயர் பதவிகளுக்கு போனவர்களோட வெக்கக்கேடான நடத்தைகளினால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய மனம் உடைஞ்சு போனார்.
ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம பாபா சாஹிப்போட அமைப்புல இருந்து பிரிஞ்சு போனவங்களுடைய நடத்தையில பாபா சாஹிப்போட நிலை இன்னும் மோசமா போச்சு. அவங்களோட அவங்க நடந்துக்கிற விதத்தை பார்த்து அவர் ரொம்ப மோசமா அவருடைய உடல்நிலை போச்சு. பாபா சாஹிப் அம்பேத்கருடைய மருத்துவர் அவர் வந்து ஆலோசனை பண்ணாரு மருந்துகளை மாத்திரைகளை. ஆனா அப்படி அவர் பரிந்துரைத்த மரு மருந்து மாத்திரைகள் எதுவுமே அவருக்கு எதிர்பார்த்த பலனை கொடுக்கல. அவரோட உடல்நிலை கவலை அளிக்கிற விதமா இருந்தது. அவரோட எடை குறைந்தது, தளர்ச்சியுற்று அவருடைய உடம்பு ரொம்ப சுருங்கி போயிருந்தது. கோடை காலத்துல ப பனிக்காலங்கள்ல போடக்கூடிய அவருடைய ட்ரெஸ் வந்து இப்போ அவருக்கு ரொம்ப பெருசா இருந்ததுனால அதை சின்னதாக்கி சுருக்கி தைக்கிறதுக்கு கொடுத்துருக்குறோம். அந்த அளவுக்கு அவருடைய உடல்நிலை மெலிஞ்சு போயிருந்தது. பாபா சாஹிப் அம்பேத்கருடைய கம்பீரமான உடம்பை அவருடைய மெல்லிய கால்கள் தான் தாங்க தாங்க முடியாம போனதுனால அவருடைய உடம்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. பாபா சாஹிப் அம்பேத்கரனுடைய மிகப்பெரிய நூலகத்துல நடக்கும் போதும், அவர் தோட்டத்துல உலாவும் போதும், கார்ல ஏறி உட்காரி உட்கார்ந்து இறங்கும் போதும், நாடாளுமன்றத்துக்கு போகும்போதும், இல்ல வேற எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினைச்சா கூட, இல்ல அவர் குளிக்கிறதுக்கு போனா கூட, இல்ல படுக்க போறதா இருக்கும், எழுந்து உட்கார்றதுக்கா இருந்தாலும் சரி, ட்ரெஸ் போடுவதற்கா இருந்தாலும் சரி, இப்படி பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு இன்னொருத்தருடைய உதவி இந்த பணிகளை செய்வதற்கு தேவைப்பட்டது. சில சமயங்கள்ல அவர் வந்து சாப்பிட மனசு இல்லாம அவர் படுக்கையிலே படுத்திருப்பார். அப்போ அவருக்கு நான் உதவ வேண்டியது இருந்திருக்கும். பாபா சாஹிப் அம்பேத்கரோட மகிழ்ச்சியற்ற வாழ்நிலை, பாபா சாஹிப் அம்பேத்கருடைய மகிழ்ச்சியற்ற வாழ்நிலை ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்கு மேலா இருந்தது. அவர் இறக்கறதுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அவர் ம- மகிழ்ச்சியாவே கிடையாது. அப்பப்போ அவர் அழறதும் எனக்கு மிகப்பெரிய வேதனையா இருந்தது. அதை பாக்குறேன். எனக்கு அவருடைய அழுகைக்கான காரணத்தை தெரிஞ்சுக்க நான் முயற்சி செய்திருக்கிறேன். ஏன் இவர் அழுகிறாரு, இவ்வளவு பெரிய மாமனிதர் ஏன் அழுகிறாரு அப்படிங்கிறத நான் முயற்சி செஞ்சிருக்கேன். எதிர்கொள்ள முடியாத அவருடைய எருமலையின் சீற்றத்தை போன்ற அவருடைய கோபத்துக்கு பயந்து நான் அதை பத்தி அவர்கிட்ட கேட்க மாட்டேன், தயங்கி இருக்கிறேன். ஜூலை முப்பது அன்னைக்கு என்னுடைய அலுவலகமான டாக்டர் அம்பேத்கருடைய பங்களாவுக்கு கொஞ்சம் முன்னாடி நான் போனேன். அப்போ அன்னைக்கான செய்தித்தாள்களையும் நான் எடுத்து வந்திருந்த அன்னை மாலை நேர செய்தித்தாள்களையும் படிச்சுட்டு எனக்கு சில குறிப்புகளை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்தாரு. அதன் பிறகு அவர் கையால எழுதப்பட்ட சில புத்தகங்களிலிருந்து எடுக்கப்பட்ட டைப் செய்யப்பட்ட ஒரு ஐம்பது பக்கங்களை பேப்பர் தாள்களை என்கிட்ட கொடுத்தாரு. இந்த ஆவணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புத்தரும் காரல் மார்க்சும் பழைய இந்த இந்தியாவின் புரட்சியும் எதிர்ப்புரட்சியும் இந்து மதத்தின் புதிர்கள் போன்ற புத்தகங்களுக்கான குறிப்புகளை தான் அவர் என் என்னிடத்துல கொடுத்தாரு. அப்போ பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், என் வாழ்நாள்ல இந்த புத்தகங்களை என்னால வெளியிட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த நேரத்துல அவர் கண்கள்ல நீர் திரண்டுதான் அந்த வார்த்தைகளை சொன்னார். என் வாழ்நாள்ல இந்த புத்தகங்களை நான் வெளியிட முடியாம போயிருக்கலாம் அப்படின்னு கண்கள்ல நீர் திரட்டி வைத்து அவர் சொல்லியிருக்கிறார்.
அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை மாலை நான் வழக்கம் போல அன்னைக்கு நான் போனப்போ கூட தபால்களையும் எடுத்துக்கிட்டு அவரை போய் பாக்குறதுக்கு போனேன். அப்போ வராண்டாவில சின்னதா ஸ்டூல்ல உட்காந்துக்கிட்டு அவர் வந்து எனக்கு வழக்கம் போல குறிப்புகளை சொல்ல ஆரம்பிச்சாரு. ஆனா அவர் ரொம்ப டயர்டா இருந்ததுனால இடையிடையிலே அவர் வந்து கண்களை மூடிக்கிட்டு தலையை வந்து நாற்காலியில சாய்ந்தபடி அவர் வந்து தூங்கிட்டாரு. அவருடைய உடல் அசதியினால தூங்கிட்டாரு. நான் அமைதியா உட்கார்ந்து அவருடைய களைஞ்சு போன அந்த களைத்த முகத்தை நான் பார்த்து அப்படியே உட்கார்ந்துட்டேன். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே எழுந்தாரு. எழுந்து கடிதங்களை நான் படிக்க சீக்கிரமா அடுத்தடுத்த பதில் குறிப்புகளை அவர் எனக்கு கொடுத்தாரு. கண் விழித்து எழுந்த பிறகு பதில் குறிப்புகளை கொடுக்கறதுக்கு ஆயத்தமானார். அதன் பிறகு என் தோள் மேல கையை போட்டுக்கிட்டு படுக்கை அறைக்கு போனாரு. கொஞ்ச நேரம் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாம இருந்தார். ஒரு வார்த்தை கூட பேசல. அவர் பேசாம இருந்தது என்னை ரொம்ப பாதிச்சுது. அதுக்குள்ள நான் அவருடைய தலையையும் அவருடைய காலையும் பிடிச்சு விட்டேன். அது அவருக்கு ஓரளவுக்கு எதமா இருந்தது, ஓரளவுக்கு தெம்பு கொடுத்துருக்கோன்னு நான் நம்புறேன். இந்த வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்திக்கணும்னு நினைச்சேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க நான் அவர்கிட்ட கேட்பதற்கு தயங்கி அந்த கேள்வியை எப்படியோ மன தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அவர் படுக்கைக்கு பக்கத்துல ஒரு ஸ்டூலை போட்டு உட்கார்ந்துக்கிட்டு அந்த கேள்வியை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களிடம் கேட்டேன். என்ன கேட்டேன்னா, ஐயா, கொஞ்ச நாளாவே நீங்க ஏன் அதிக வருத்தத்தோட இருக்கீங்க? சில சமயங்கள்ல நீங்க அழுகுறீங்க, அதை நான் பார்த்திருக்கேன், ஏன்னு கேட்டுட்டேன். இந்த கேள்வியை கேட்டதற்காக என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு பணிவோடு அவர் பாதத்தை தொட்டு நான் வணங்கிக்கிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு அவர் எந்த பதிலும் சொல்லாம அப்படியே அமைதியா இருந்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு என்னுடைய கேள்வியால அவருக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் போல. உடனே உணர்ச்சி வச வயப்பட்ட குரல்ல கைகளை உயர்த்தி அவருடைய தலையில நெத்தியில வச்சுக்கிட்டு சொன்னார், இந்த பையன் பிடிவாதக்காரனா இருக்கிறான், ரொம்ப பிடிவாதக்காரனா இருக்கிறான் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னாருன்னு எனக்கு தெரியல. இப்படி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் அமைதியா அப்படியே இருந்தாரு, எதுவுமே பேசிக்கல. நான் ஒரு நான் கேட்ட கேள்விக்கு அவர்கிட்ட இருந்து பதில் வருமா அப்படின்னு அவர் முகத்தை பார்த்தபடியே அப்படியே உட்காந்துக்கிட்டேன். உடனே அவருடைய கண்களை வெறிச்சுக்கிட்டு அவர் சொன்னார், நீங்களோ அல்லது வேற யாரோ என்னுடைய வருத்தத்தை பற்றியும் என்னுடைய வேதனையை பற்றியும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. எனக்கு இருக்கிற முதல் கவலை, என்னுடைய வாழ்க்கையில நான் எடுத்துக்கிட்ட சேவைய என்னால முழுமையா நிறைவேற்ற முடியல. முதல் கவலை என்ன பாபா சாஹிப்போடது? நான் எடுத்துக்கிட்ட வேலையை முழுமையா செய்ய முடியல அப்படிங்கிற வேதனை இருந்தது. என் மக்களை ஆளும் வர்க்கமாக அரசியல் அதிகாரங்களை மற்ற வகுப்பினரோடு சமமான முறையில பகிர்ந்துக்கிற நிலையில நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நான் இப்போ என்னுடைய உடல் நலமின்மையினால ஊனமாகி படுத்து விழுந்து கிடக்கிறேன். நான் என்னுடைய போராட்டங்களினால் சாதித்ததை எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய படித்தவர்கள் அவர்களுடைய இரக்கமற்ற தன்மையினால வஞ்சகத்தால தங்களை ஒண்ணுக்கும் உதவாதவர்களாக நிரூபிச்சுக்கிட்டு வராங்க.
அவர்களுக்கு ஒடுக்கப்பட்ட சகோதரர்கள் மேல எந்த விதமான அக்கறையும் இரக்கமும் இல்லை. நான் நினைச்சதை விட நான் நினைச்சதை விட படித்தவர்கள் கேடு கெட்டவர்களாக இருக்கிறாங்க. படிச்சவங்க முழுசா அவங்களோட சுயநலத்திற்காக வாழ்றாங்க. அவங்களுக்குள்ள ஒருத்தர் கூட, படிச்சவங்கல்ல ஒருத்தர் கூட சமூக தொண்டுல அக்கறையே காட்டல. அவங்கள அழிக்கிற பாதையில அவங்களே போயிட்டு இருக்கிறாங்க. யாரு? படிச்சவங்களே போயிட்டு இருக்காங்க. இப்போ கிராமங்கள்ல இல்ல, கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மாற்ற முடியா வறுமையில தொடர்ந்து உழண்டுகிட்டு இருக்கக்கூடிய படிப்பறிவற்ற என் மக்களுக்காக நான் பாடுபடணும்னு நினைக்கிறேன். ஆனா என் வாழ்நாள் ரொம்ப குறுகியதா இருக்கு. என் வாழ்நாள்ல ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து யாராவது ஒருத்தர் முன்னேறி வந்து அந்த மக்களுக்காக நடத்தப்படக்கூடிய இயக்கத்துல பெரிய பொறுப்பை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இப்போ இருக்கிற சூழ்நிலையில யாருமே முன் வரல. இந்த இயக்கத்தோட ரெண்டாம் நிலையில இருக்கக்கூடிய தலைவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாகவும், இந்த இயக்கத்தினுடைய ரெண்டாம் நிலையில இருக்கக்கூடிய தலைவர்கள்ல நம்பிக்கைக்குரியவராகவும் உண்மை தன்மை உண்மையானவராகவும் யாரெல்லாம் நினைச்சோனோ அவங்க எல்லாம் பதவிக்காக தலைமைக்காக அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புகளை பத்தி அந் அவங்க கவலையே படல. இப்படி நடந்துக்கிறது அப்படின்னு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் பேசும்போது அவர்கள் கண்கள்ல கோபத்தை கொதிச்சிருந்திருக்கு. கூடவே என்ன சொல்றார் தெரியுமா? என் வாழ்நாள்ல என்னுடைய எல்லா புத்தகங்களையும் நான் வெளியிடணும்னு நினைச்சிருக்கேன். வரலாற்றுல மிக முக்கியத்துவம் வாய்ந்த என்னுடைய புத்தரும் காரல் மார்க்சும் பழைய இந்தியாவில் புரட்சியும் எதிர்புரட்சியும் இந்து மதத்தின் புதிர்கள், இந்த புத்தகங்களை வெளியிட எனக்கு யாருமே உதவி பண்ண முன்வரல. ஒருவேளை நான் வெளியிடலைன்னா எனக்கு பிறகு இந்த புத்தகங்களை யாரும் வெளியிட போறது இல்லை அப்படின்னு வேதனைப்பட்டு உணர்ச்சி பூர்வமா என்னிடத்துல சொன்னார். இடையில நான் பேசலாம், அவரை ஆற்றுப்படுத்தலாம் அப்படின்னு நான் முயற்சி பண்ணேன். ஆனா அவரே தொடர்ந்து பேசினார். அவருடைய கண்கள்ல வெறிச்சபடி, அவருடைய கண்களை வெறிச்சபடி கண்ணங்கள்ல கண்ணீர் வழிஞ்சு, இதுக்கு முன்னாடி பல முறை அவர் அவ இதுக்கு முன்னாடி பல முறை அவர் கவலையோடு அழுததை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா இப்போ அவர் அழுகிறதை நான் பார்க்கிறது என் கற்பனைகளுக்கு கடந்த கால அனுபவங்களையும் தாண்டியதாக இருந்தது. இதை புரிஞ்சுக்கிட்டு உடனே நான் எழுந்து அவர் பாதங்களை தொட்டு வணங்கினேன். சுற்றும் முற்றும் பார்த்துட்டு கலங்கமற்ற முகத்துல வேதனைகளை வெளித்திய வெளிப்படுத்தியபடி கம்மிய குரல்ல என்னிடத்துல சொன்னார், தைரியமாயிரு, மனம் தளர்ந்து விடாதே, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வாழ்க்கை ஒரு நாள் முடிவுக்கு வரும்னு சொன்னார். பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இப்படி சொன்னதும் நான் அதிர்ச்சி அடைஞ்சேன். ஏன் அவர் இப்படி எல்லாம் பேசுறாருன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. வெறுமையோடு அவரை உற்று பார்த்துக்கிட்டு உக்காந்துகிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு கண்ணீரை துடைத்து கொண்டு சொன்னார், என் மக்களுக்கு போய் சொல் நானக் சந்த், என் மக்களுக்கு போய் சொல் நானக் சந்த், என் மக்களுக்காக நான் சாதித்தவைகளை எல்லாம் தனியாளாக நின்று கொடுமையான துயரங்களையும் முடிவற்ற சிரமங்களையும் கடந்துதான் நான் எல்லா பக்கங்களிலிருந்தும், குறிப்பா இந்து பத்திரிகைகளிடமிருந்து வந்த அவதூறுகளுக்கு எதிராகவும் என் எதிரிகளுக்கு எதிராகவும் என் வாழ்நாளெல்லாம் நான் போராடிட்டேன். இதெல்லாம் நான் என் வாழ்நாளெல்லாம் போராடி பெற்றவை. என்னோடு சேர்ந்து போராடிய சிலர் இப்போ அவங்களோட சுய லாபங்களுக்காக என்னை ஏமாற்ற துணிஞ்சிட்டாங்க. ஆனா என் வாழ்நாள் இறுதி வரை என் ஒடுக்கப்பட்ட சகோதரர்களுக்காகவும் இந்த நாட்டிற்காகவும் எனது பணியை தொடர்ந்து செய்வேன். என் மக்கள் பயணிக்கிற இந்த ஊர்திய ரொம்ப சிரமப்பட்டுதான் இப்போ இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். வழியில வரக்கூடிய தடைகளையும் மேடு பண்ண பள்ளங்களையும் சிரமங்களையும் பொருட்படுத்தாம இந்த ஊர்திய முன்னேறி போகணும். இப்ப நான் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற இந்த ஊர்தி முன்னேறி போகணும். மாண்புடனும் மரியாதையுடனும் என் மக்கள் வாழ நினைத்தா இந்த சமயத்துல அவங்க கிளர்ந்து எழணும். என் மக்களும் என் இயக்கத்தினரும் இந்த ஊர்தியை என் மக்களும் என் இயக்கத்தினரும் இந்த ஊர்தியை இழுத்து செல்ல முடியாது போனால் அது இப்போது எங்கு நிற்கிறதோ அங்கேயே விட்டுட்டு அவங்க போகட்டும். ஆனா எந்த சூழ்நிலையிலும் அந்த ஊர்தியை பின்னோக்கி தள்ளிவிட வேண்டாம். இதுவே என் இறுதி செய்தி, இதுவே என் செய்தி. உண்மையில எல்லா வகையிலும் தீவிரம் மிகுந்த எனது இந்த கடைசி செய்தி நிச்சயமா கவனிக்கப்படாம போகாது. போய் என் மக்களுக்கு சொல், போய் சொல், போய் சொல்லுன்னு மூணு முறை திரும்ப திரும்ப சொன்னார். இப்படி சொல்லிக்கொண்டே கண்ணீர் திரண்டு முகத்துல வழிய தேம்பி தேம்பி அழுதார். ரொம்பவும் நம்பிக்கை இழந்து காணப்பட்டார். அவரது தாங்க முடியாத அந்த துயரத்தை, கசப்பு மிகுந்த நோயின் தீவிரத்தை வெளிக்காட்டிய அவரது அவருடைய முகத்தை வார்த்தைகளால் என்னால் விவரிக்க முடியாது. அழுகையுடன் பெருமூச்சுடன் தன்னோட ஒடுக்கப்பட்ட சகோதரர்களுக்காக அவர் சொன்ன நெஞ்சை உலுக்கக்கூடிய அவருடைய கடைசி செய்தியை கேட்டு நான் திகச்சு போய் நின்னேன். அவர் சொன்ன பிறகுதான் இதுதான் டாக்டர் அம்பேத்கரின் கடைசி செய்தின்னு பின்னால என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது அப்படின்னு நானக் சந்த் ரட்டு அவர்கள் சொல்றார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் தன் குடும்பத்தையும் தியாகம் செய்து தன்னுடைய வாழ்க்கையும் தியாகம் செய்து நம் மக்களுக்காக உழைத்து உழைத்து இறந்து போனார். அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு இருக்கிற நாம் அதுல ஒரு துளியாவது சமுதாய பற்றோடும் சமூக உணர்வோடும் நம்முடைய மக்களுக்காக உழைப்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய கடமை. ஒருவேளை நம்மளால் அந்த பணியை செய்ய முடியலன்னா இந்த சமூகத்திற்காக உழைக்கின்றவர்களை பார்த்து ஏளனம் செய்யாமல் துரோகம் செய்யாமல் இருப்பதுதான் நாம் பாபா சாஹிப் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொள்வதற்கு குறைந்தபட்ச அடிப்படை தகுதியாக நான் பார்க்கிறேன். அரசியலுக்காக, அற்ப பதவிகளுக்காக, பணத்திற்காக விளிம்பு நிலை மக்களை விலை பேசாதீங்க.
ஏழ்மையிலும் வறுமையிலும் உழண்டு கொண்டிருக்கிற அந்த மக்களின் வாழ்க்கைக்கு கல்லறை கட்டாதீங்க. பாபா சாஹிப் அம்பேத்கரே சொன்ன மாதிரி அவருடைய விடுதலை தேரை முன்னுக்கு இழுத்து கொண்டு போக முடியலன்னா பரவாயில்ல, அந்த தேரை முன்னுக்கு இழுத்துட்டு போக முடியலன்னா கூட பரவாயில்ல, பின்னுக்கு இழுக்காம இருப்பதுதான் நாம இந்த சமூகத்துக்கு செய்யற நன்மையா நான் பார்க்கிறேன். நன்றி.